والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا بني إسرائيل الكتاب والحكم والنبوة ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين وآتيناهم بينات من الأمر فما اختلفوا إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم إن ربك يقضي بينهم يوم القيامة يوم القيامة فيما كانوا فيه يختلفون. ثم جعلناك على شريعة من الأمر فاتبعها ولا تتبع أهواء الذين لا يعلمون إنهم لن يغنوا عنك من الله شيئا وإن الظالمين بعضهم أولياء بعض والله ولي المتقين. هذا بصائر للناس وهدى وهدى ورحمة لقوم يوقنون.
போதுங்க. சூரத்துல் ஜாசியாவுடைய பதினாறாவது ஆயத்திலிருந்து இருபதாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருட்கொடைகளில் பெரும் ஒரு அருட்கொடைதான் கடல். இந்த கடலுடைய அருட்கொடை சம்பந்தமாக நாம் பார்த்தோம். இதே போன்று வானங்கள் பூமியை அல்லாஹ் வசப்படுத்தி தந்த விடயங்களையும், உலகத்தில் முஸ்லீம் அல்லாதவர்கள், கியாமத்தை ஆதரவு வைக்காதவர்கள் ஏசும் பொழுது அதில் மன்னிக்க வேண்டும் என்ற விடயத்தையும் நாம் சென்ற தஃப்சீருடைய பாடத்தில் பார்த்தோம். இன்றைய பாடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமிக்கு வருவதற்கு முன்னால் ஆக உயர்ந்தவர்களாக சிறப்பானவர்களாக இருந்தவர்கள்தான் பனு இஸ்ரவேலர்கள். இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் செய்த ஆறு வகையான நிஅமத்துகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எத்தனை நிஅமத்? ஆறு வகையான நிஅமத்துகள் அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு அவர்களுக்கு மத்தியில் ஏன் பிரச்சினை வந்தது, பிரச்சினை வந்ததற்கான காரணி என்ன என்ற விடயத்தையும் அல்லாஹ் இரண்டாவதாக சொல்லிவிட்டு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து, நபி அவர்களே, உங்களுக்கு நாம் ஷரீஅத்தை தந்திருக்கின்றோம், நீங்கள் அறிவற்றவர்களின் மனோ இச்சைகளை பின்பற்றாமல் ஷரீஅத்தை பின்பற்றுங்கள் என்ற விடயத்தையும் அல்லாஹ் சொல்லி, கடைசியாக இந்த குர்ஆன் எந்தளவு முக்கியமானது என்ற விடயத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார். அல்லாஹ் சொல்றான், وَلَقَدْ آتَيْنَا بَنِي إِسْرَائِيلَ الْكِتَابَ. நாங்கள் இஸ்ராயீலுடைய சந்ததியினருக்கு, பனு இஸ்ரவேலர்களுக்கு நாம் கொடுத்தோம் முதலாவது அல் கிதாப், வேதத்தை கொடுத்தோம். பனு இஸ்ரவேலர்கள்ல தான் தௌராத் வேதம். மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயில், ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயில் ஜபூர் வேதம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ராயில் இன்ஜீல் வேதம். குர்ஆனுக்கு முந்தியுள்ள மூன்று வேதங்களும் கொடுக்கப்பட்ட சமூகம் யார்? பனு இஸ்ராயில். அதனால தான் அல்லாஹ் وَلَقَدْ آتَيْنَا بَنِي إِسْرَائِيلَ الْكِتَابَ. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம் தொடக்கம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையான அந்த கால பகுதிதான் பனு இஸ்ரவேலுடைய பகுதி. உங்களுக்கு முதலாவது வேதத்தை தந்தோம். உலகத்தில் ரெண்டு வகையான நிஅமத்துகள் இருக்கு. முதலாவது துனியாவுடைய நிஅமத், அடுத்தது தீனுடைய நிஅமத். துனியாவுடைய நிஅமத்தை விட முக்கியமானதுதான் எந்த நிஅமத்? தீனுடைய நிஅமத். அதால தான் பனு இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆறு நிஅமத்துகளில், அருட்கொடைகளில் அல்லாஹ் முதலாவது துனியாவுடைய நிஅமத்தை சொன்னானா, தீனுடைய நிஅமத்தை சொன்னானா? தீனுடைய நிஅமத். ஏன்? அல்லாஹ் மண்ணு சல்வாவை கொடுத்து அவர்களுக்குத்தான், கடலை பிளந்து கொடுத்தது அவங்களுக்குத்தான், முழு சாப்பாடுகளை கொடுத்தது அவர்களுக்குத்தான். ஆனால் அல்லாஹ் அதை முதலாவது சொல்லவில்லை.
ஏன்? துனியாவுடைய நிஅமத்தை விட அல்லாஹ்விடத்தில் பெருமதியானது தீனுடைய நிஅமத். அதனால தான் அல்லாஹ் முதலாவது சொல்கிறான், وَلَقَدْ آتَيْنَا بَنِي إِسْرَائِيلَ الْكِتَابَ. பனூ இஸ்ரவேலர்களுக்கு நாம் எதை கொடுத்தோம்? வேதங்களை கொடுத்தோம், கிதாபை கொடுத்தோம். முதலாவது நிஅமத். இரண்டாவது நிஅமத் வல் ஹுக்ம, ஹுக்மை கொடுத்தோம். ஹுக்ம் என்றால் தீர்ப்பு வழங்குறது. எது சரியான தீர்ப்பு, எது மார்க்கத்துடைய தீர்ப்பு, இந்த ஹுக்மை கொடுத்தோம் இரண்டாவது. மூன்றாவது வன்னுபுவா, எதை கொடுத்தோம்? நுபுவத்தை கொடுத்தோம். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், எல்லா நபிமார்கள், யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம், பனூ இஸ்ரவேலர்கள் நபிமார்கள் தான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். மூன்றாவது நிஅமத் வன்னுபுவா, நுபுவத்தை கொடுத்தோம். இந்த மூணுக்கு பிறகுதான் மத்த மூணு அல்லாஹ் சொல்றான். நாலாவது وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ, நாங்க மணமானவைகளெல்லாம் ரிஸ்காக கொடுத்தோம். எப்படி ரிஸ்கண்டா? மண்ணு சல்வா. என்ன பேரு? மண்ணு சல்வா வேற. மண்ணுண்டா என்ன, சல்வாண்டா என்ன? மண்ணு என்றா அவங்க காலையில் எழும்பி பார்ப்பாங்க, இலைகள் இருக்குது, மர இலைகள்ல அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி ஒரு சாப்பாடு ஒன்று இருக்கு, எடுத்து சாப்பிட வேண்டியதான, அவ்வளவுதான், தொழிலு போக தேவையில்லை யார். சல்வாண்டா என்ன? சல்வான்னு ஒரு பறவை ஒன்று பறந்து போகும், அதை சாப்பிடணும்னு நினைப்பாங்க, அப்படியே பறவை கீழே வந்துடும். எவ்வளவு பாக்கியம்! தொழிலுக்கு போகணுமா? அல்லாஹ் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தான். وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ, மணமானவைகளெல்லாம் ரிஸ்காக வழங்கினோம். நாலாவது. ஐந்தாவது وَفَضَّلْنَاهُمْ عَلَى الْعَالَمِينَ, அப்பொழுது இருந்த உலகத்தின் சிறப்பானவர்களாக ஆக்கினோம். அப்பொழுது இருந்த உலகத்தில் என்ன செஞ்சோம்? அப்ப பனூ இஸ்ரவேலர் மட்டுமில்லை அப்ப வாழ்ந்தது, கிபித்திகள் வாழ்ந்தாங்களே, ஃபிரௌனுடைய கபீலா, எவ்வளோ கபீலாக்கள் வாழ்ந்தது. அவ்வளோ கபீலாக்கிடையில் அல்லாஹ் யாரை சிறப்பாக்குறார்? பனூ இஸ்ராயில். அப்ப பனூ இஸ்ராயில் என்றா யார்?
இன்றைக்கு இஸ்ரேல்னு ஒரு ஊர் ஒன்று இருக்கு, நாடு உண்டு, புதுசா முளைச்ச நாடு உண்டு. ஆ, மழை பெஞ்சதுக்கு முளைச்ச ஒரு நாடு, எங்க உருவாச்சுன்னு தெரியாது. இஸ்ராயில், இஸ்ரேல். இந்த இஸ்ராயீலுடைய பேரைத்தான் அந்த ஊருக்கு வச்சது. யார் இஸ்ராயில்? யஹூதா இஸ்ராயில். ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் தான் இஸ்ராயில். அதிலிருந்து தான் பன்னெண்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தில் எங்களுக்கு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அசாவை அடிச்சதோட எத்தனை ஊற்று வந்துச்சு? பன்னெண்டு ஊற்று. ஏன் இந்த பன்னெண்டு கபீலாக்கள்? வகத்தஅனாஹும் இஸ்னதை அஷரா, பன்னெண்டு ஊற்று. என இஸ்ராயீலுடைய சந்ததியினர்கள் பன்னெண்டு பிள்ளைகள். அந்த காலத்தில் இருந்த கிபத்திகள், ஏனைய சமூகம், எல்லா சமூகத்தையும் விட அல்லாஹ் யாரை சிறப்பாக்கி வச்சிருந்தா? பனு இஸ்ரவேலர்களை. அப்ப யாரும் இந்த ஆயத்தை விட்டு நினைச்சிடப்படாது, இன்று வரைக்கும் பனு இஸ்ரவேலர்கள் தான் சிறப்பானவங்க. இல்லை இல்ல. ஏன் அல்லாஹ் வேற ஆயத்துல சொல்றான், யா பனீ இஸ்ராயீல அஸ்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். சூரத்துல் பக்கரா நூத்தி இருபத்தி ரெண்டாவது ஆயத்து அல்லாஹ் சொல்றான், இஸ்ராயீலுடைய பிள்ளைகளே,